வணக்கம் மக்களே, இன்றைய ஆரோக்கிய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய முட்டை, இந்த ஒரு முட்டையில இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் என்னென்ன, அதை தினமும் சாப்பிடலாமா, ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க எவ்வளவு எடுத்துக்கலாம், இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு ஒரு விடை தான் பார்க்க போறோம். சரி வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்ப நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். தினமும் ஒரு முட்டைங்க, ஒரு முட்டை சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய உடல் நிறையவே வந்து ஆரோக்கியத்திற்கு வந்து சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பரபரக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம் இல்லாதது காலை வேலை. ஸோ பள்ளிக்கும் அலுவலகத்திற்கும் கிளம்பக்கூடிய அவசரத்துல காலை உணவை நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுறோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றது வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் முக்கியமானது அப்படின்றத எல்லாம் மறந்துடுறீங்க. ஸோ வந்து காலை உணவு எவ்வளோ நல்லது, எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம ஸ்கிப் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்றது வந்து நம்ம மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த மாதிரியான முட்டை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதுனால நிறையவே நன்மைகள் இருக்கு. ஸோ முட்டை வந்து நல்ல உணவு கிடையாது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாலும் அதை நீங்க காலை பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது அது நல்லது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முட்டையுடன் கோதுமை பிரெட் மற்றும் காய்கறிகள் தான் வந்து சத்தான கூட்டணிங்க. இறைச்சி, சீஸு, வெள்ளை பிரெட் ஆகியவற்றை இதனுடன் சாப்பிடும்போது சுவையாக தான் இருக்கும். ஆனா முட்டையுடன் சாச்சுரேட் கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடுறது சிறந்ததல்ல. இதன் வெள்ளை கருவை மட்டும் சாப்பிட்டாலே போதுமானது. மஞ்சள் கருவை நீக்கிய ஆம்லெட், அவித்த முட்டையாகவும் சாப்பிடலாம். ஆரோக்கியமான இதயத்திற்கு தரமான புரத சத்து அவசியங்க. எனவே முட்டையை மறக்காம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகளை போக்குது, எவ்வளோலாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்? அதாவது 15 நாட்கள் தொடர்ந்து வந்து காலையில முட்டையை சாப்பிட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு தெரியுமா? காலையில நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு மிகவும் ஆரோக்கியமானதா இருக்க வேண்டும். அதனால மருத்துவர்களே வந்து சொல்றாங்க, காலை நேரத்துல புரதம் தேவை, முட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. முட்டையை நம்மளுடைய 3 வேளை உணவுலுமே சேர்த்து கொள்ளலாம். அதில் முக்கியமா காலை நேர உணவுல சேர்த்து கொள்ளும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏனெனில் நம் காலை நேரத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு தான் அன்றைய நாள் வந்து இயக்கத்திற்கு தேவையான ஒரு ஆற்றலை நமக்கு வந்து வழங்குது. அதற்கு முட்டையை வந்து தேர்வு செய்வது நல்ல ஆப்ஷன் தான். அதே சமயம் தினம்தோறும் எடுக்கும்போது உடல்ல நடக்கக்கூடிய மாற்றங்களை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
முட்டை நம்மளுடைய தினசரி உணவுல கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான உணவுங்க. இது புரதங்களின் மூலம் நம்முடைய உடலுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சக்தியே வந்து புரதம் தான். ஒரு முட்டையில 6ல இருந்து 7 கிராம் அளவு புரதம் இருக்குது. ஸோ வெள்ளை கருவில் 3 கிராம் அளவு புரதம், மஞ்சள் கருவில் 3 கிராம் அளவு புரதம் இருக்குது. மிக எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. ஃபோலேட் உள்ளிட்ட சத்துகளும் இதில் அடங்கும். அதனால ஒரு வகையில தினசரி உணவுல முட்டையை வந்து சேர்த்து கொண்டு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முட்டை ஒரு திரவ ஊட்டச்சத்து என்பதனால அது நம்முடைய கரு வளர்ச்சியை வந்து அதிகரிக்குமா. குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரணுக்கள் குறைபாடு, பெண்களுக்கு உண்டாகக்கூடிய மலட்டுத்தன்மை உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செய்து கரு வளத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து முட்டைக்கு உண்டு. முட்டை பாலியல் ரீதியாக பிரச்சனைகளை சரி செய்து குழந்தையின்மை பிரச்சனை போன்றவற்றை ஏற்படாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தினமும் காலை உணவுல முட்டையை வேக வைத்தோ ஆம்லெட்டாகவோ எடுத்துக்கொள்ளும் போது அது சருமத்துல எலாஸ்டியை வந்து அதிகரிக்க செய்யும். அதோடு சருமத்துல கொலாஜன் உற்பத்தி அதிகரிக்க செய்து சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் வந்து வைத்திருக்க செய்யும். சரும ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் 80% மேற்பட்டோர் புரத சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுறாங்க. இதன் அளவை வந்து குறைத்து புரத தேவையை வந்து ஓரளவு நிறைவு செய்யவும் அதனால் தசை வளர்ச்சி அதிகரிக்க செய்யவும் முட்டை வந்து முக்கியமான ஒரு உணவாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. காலை உணவுல முட்டையை ஏதேனும் ஒரு வகையில எடுத்துக்கொள்வதனால புரத சத்து குறைபாட்டின் தீவிரத்தை குறைக்க முடியும் அப்படின்றாங்க. நம்முடைய உடல் இயக்கத்திற்கு அடிப்படையானது எலும்புகளும் தசைகளும் தான். இந்த இரண்டுமே ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு புரத சத்து மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தினமும் காலை உணவுல முட்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்திக்கணும். முட்டையை வந்து சேர்த்திக்கும் போது வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய் சேர்த்து ஆம்லெட்டாக எடுத்துக்கொள்ளும் போது தசைகள் மற்றும் எலும்புகள் நல்லா வலுவடையும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே மக்களே, இந்த ஒரு முட்டை. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, முட்டையுடன் பால் குடிக்கலாமா? கண்டிப்பாக ஒரு முட்டையை வேக வைத்து சாப்பிட்டு ஒரு கிளாஸ் பால் குடிச்சிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு காம்போ, ஸோ புரத சத்துக்கு தேவையான ஒரு காம்போ வந்து நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள் அறிகுறியாக வந்து அறிவாற்றல் குறைபாடு இல்லைன்னா நம்ம வந்து புத்தி கூர்மை குறைவு, குழப்பம், நினைவாற்றல் குறைபாடு ஏற்படும். இதனை தவிர்க்க தினமும் உங்களுடைய உணவுல முட்டையை சேர்த்தாலே போதும் என புதிய ஆய்வு கூறுது. வயது முதிர்ந்தவர்களுடைய அறிவாற்றல் குறைவை வந்து முட்டைகளால் தடுக்க முடியும். அதோடு நினைவாற்றலை மேம்படுத்தவும் சுய கட்டுப்பாடு, மூளையில செயல்பாட்டை மேம்படுத்தவும் முடியும் என தெரிய வந்திருக்கு.
அது மட்டும் கிடையாது, சமீபத்துல நிறைய ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புரதத்தின் மூலமா முட்டையில வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. அவை மூளை வளர்ச்சி மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். அதோடு இதய நோய் அபாயத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கண் பார்வை திறனுக்கும் எடை இழப்புக்கும் வந்து இது பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. தினமும் 1 அல்லது 2 முட்டைகளை சாப்பிட்றது பாதுகாப்பானது தான். முட்டையில கொலஸ்ட்ரால் அதிகமா உள்ளது என்பது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒரு முட்டையில 200 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்கு. தினமும் வந்து முட்டையை எடுத்துக்கொள்ளும் போது இதனால் நினைவுல வந்து நம்ம கொள்ள வேண்டியது வேக வைத்து சாப்பிடணும் அப்படின்றத. நீங்க பாயில் பண்ணி சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஃபுல் ஊட்டச்சத்தும் கிடைக்கும் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. ஒரு சிலர் பொரிச்சு சாப்பிடுவீங்க, வேற ஏதாவது டிஷ் பண்ணி சாப்பிடுவீங்க, தவறு கிடையாது. ஆனா நீங்க முட்டையுடன் எடுத்துக்கும் போது நிறைய காய்கறிகளை சேர்த்து எடுத்துக்கணும்ன்றத நம்ம மறக்க கூடாது. ஸோ அதனால மக்களே, இந்த ஒரு முட்டை வந்து நிறைய ஆரோக்கியங்களை வந்து கொண்டிருக்கிறது தான். பல நன்மைகள் வந்து இருந்தாலும் அளவுக்கு அதிகமா எடுக்கும் போது முட்டையால் சில தீமைகளும் ஏற்படும். இதனால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பக்க செரிமான கோளாறு தான். இதனால மலச்சிக்கல், எரிச்சல், அதுக்கப்புறம் குடல் நோய்க்குறி மற்றும் வயிறு வலி ஏற்பாடு, இந்த மாதிரியான பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. சிலருக்கு முட்டை ஒவ்வாமையை தூண்டும். அவர்கள் முட்டையை தவிர்ப்பதே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதான் வந்து உணவுகள்ல சத்து இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அளவு அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல மக்களே. அதனால இப்போ ஒரு நாளைக்கு ஒருத்தங்க ஒரு 2 முட்டை சாப்பிட்றாங்களா, அதவே கண்டினியூ பண்ணுங்க. வாரத்திற்கு ஒன்ஸ் முட்டையை கண்டிப்பா எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ முட்டை இல்லாமலும் இருக்க முடியாது, முட்டையை சாப்பிடாமலும் நீங்க இருக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த முக்கியமான விஷயமா சொல்ல வரேன். அதனால வாரத்திற்கு ஒன்ஸ் ஆச்சு ஒரு முட்டையை சாப்பிடுங்க. ஏன்னா முட்டையில நிறைய சக்திகள் இருக்கு. கண் பார்வைக்கும் சரி, நம்மளுடைய உடல்ல நிறைய மாற்றங்களுக்கும் சரி, முட்டையினால நிறைய பயன்கள் கிடைக்கும். ஸோ இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், கேட்கணும், பார்க்கணும், தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.